வெங்கத்தூர் ஊராட்சியை திருவள்ளூர் நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும், 15வது வார்டு தனி ஊராட்சியாக அறிவிக்க வலியுறுத்தியும் பொங்கல் தொகுப்பை வாங்க மறுத்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் நியாய விலைக்கடையை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிராமத்தில் உள்ள ஆண் பெண் அனைவரும் வேலைக்கு செல்லாமல் ஒட்டுமொத்தமாக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் நகராட்சியை சுற்றியுள்ள ஈக்காடு, காக்களூர், சேலை, புல்லரம்பாக்கம், வெங்கத்தூர் ஊராட்சிகளை இணைத்து அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு ஊராட்சிகளை சேர்ந்தவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் திருவள்ளூர் அடுத்த கடம்பத்தூர் ஒன்றியம் வெங்கத்தூர் முதல்நிலை ஊராட்சியில் 15 வார்டுகள் உள்ளது. இதில் வெங்கத்தூர் கிராமமான 15வது வார்டில் வருகிறது. இந்த கிராமத்தில் 1000 குடும்பங்களை சேர்ந்த 1500க்கும் மேற்பட்ட வாக்காளர்களை கொண்ட கிராமமாக உள்ளது. வெங்கத்தூர் முதல்நிலை ஊராட்சியில் 15வது வார்டில் உள்ள வெங்கத்தூர் பகுதியை தனி ஊராட்சியாக அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ச்சியாக இன்று தமிழக அரசு சார்பில் வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகுப்பை வாங்க மறுப்பு தெரிவித்து வெங்கத்தூர் பகுதியைச் சேர்ந்த கிராம பொதுமக்கள் 1000க்கும் மேற்பட்டோர் கிராமத்தில் உள்ள நியாய விலைக் கடையை முற்றுகையிட்டு தனி ஊராட்சியாக அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தி அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினார்கள். அதனைத் தொடர்ந்து கிராமத்தின் சாலையில் இருபுறமும் மனித சங்கிலியாக நின்று அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பி தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். இந்த கிராம மக்கள் அனைவருக்கும் 100 நாட்கள் வேலை திட்டத்தை நம்பியே வாழ்ந்து வருகின்றனர். நகர வாழ்க்கை சிறிதும் பொருந்தாத இடமாக இந்த வெங்கத்தூர் 15வது வார்டு உள்ளது. எனவே 15வது வார்டை மட்டும் தனி ஊராட்சியாக அறிவிக்க வேண்டும். அவ்வாறு அறிவித்தால் மட்டுமே எங்கள் கிராம மக்களின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதுகாக்கப்படும். எனவே திருவள்ளூர் நகராட்சியுடன் இணைக்கும் திட்டத்தை ரத்து செய்ய உரிய அதிகாரிகளுக்கு ஆணை பிறப்பித்து வெங்கத்தூர் கிராமம் 15வது வார்டு தனி ஊராட்சியாக அறிவிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வெங்கத்தூர் ஊராட்சியில் மொத்தம் 15 வார்டுகள் இருக்கின்றன. அந்த 15 வார்டில் 15வது வார்டாக வெங்கத்தூர் கிராமம் இருக்கின்றது. எங்கள் 15வது வார்டு வெங்கத்தூர் கிராமத்தை தனி ஊராட்சியாக அறிவிக்க கோரி திரு மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து மக்களின் சார்பாக நாங்கள் மனு கொடுத்துள்ளோம். மாவட்ட ஆட்சியர் அவர்களும் எங்கள் மனு மீது ஆராய்ந்து அரசுக்கு வெங்கத்தூர் 15வது வார்டை தனி ஊராட்சியாக அறிவிக்க பரிந்துரை செய்கிறேன் என்ற உத்தரவாதத்தை கொடுத்ததின் பேரில் இன்று இங்கு எங்கள் வெங்கத்தூர் 15வது வார்டில் இலவச பொருட்கள் கொடுக்கும் திட்டத்தில் கிராம மக்கள் யாரும் அரசால் வழங்கப்படும் பொங்கல் இலவச பொருட்களை வாங்க மாட்டோம் என்று சொல்லி எங்கள் 15வது வார்டு வெங்கத்தூர் கிராமத்தை தனி ஊராட்சியாக அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அரசின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வதற்காக இப்படி ஒரு போராட்டத்தை எங்கள் கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து எடுத்துள்ளோம்.
இப்போ இவராண்ட கூட அந்த லைவ் இது ஆட் பண்ண முடியுமா? ஆஹா, எனக்கு வாட்ஸ்அப் இது ஆனோட வச்சுட்டேன்.
மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இன்று எங்களை சந்தித்து நாங்கள் கொடுத்த மனுவின் மீது நிச்சயமாக 15வது வார்டு வெங்கத்தூர் கிராமத்தை தனி ஊராட்சியாக அறிவிக்க ஆவண செய்வேன் என்ற உத்தரவாதத்தை கொடுத்ததின் பேரில் இன்று எங்களால் நடத்த இருந்த போராட்டம் கைவிடப்பட்டு மாவட்ட ஆட்சியர் அவர்களின் ஒப்புதலை ஏற்று எங்கள் கிராமம் 15வது வார்டை வெங்கத்தூர் ஊராட்சியை தனி ஊராட்சியாக, வெங்கத்தூர் ஊராட்சியில் உள்ள 15வது வார்டு வெங்கத்தூர் கிராமத்தை தனி ஊராட்சியாக அறிவிப்பதாக சொன்னதின் பேரில் இன்று நாங்கள் நடத்த இருந்த போராட்டம் கைவிடப்பட்டு இலவச பொருட்களை மட்டும் நாங்கள் இன்று வாங்குவதில்லை என்பதை முடிவு செய்து கலைந்து செல்கின்றோம்.
போடா. ஆ திருண்ணா
நன்றி.
இல்ல, இலவச பொருட்கள் இந்த பொங்கல் தொகுப்பு மட்டும் வாங்க மாட்டேன்னு சொல்றீங்களா? இல்ல நியாய விலை கடைக்கு பொருள்?
நியாய விலையில் பொங்கலுக்கு அரசால் வழங்கப்படும் இலவச பொருட்களை இன்று வழங்கும் இலவச பொருட்களை வாங்க மறுப்பது என்று முடிவு செய்யப்பட்டது.